இப்போது நம்ம வாழ்க்கையில் கூடவே வர்ற தெய்வம் யார் தெரியுமா? முருகப்பெருமான் தான். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, நம்ம தும்முறோன்னு வச்சுக்கோங்க. தும்முனோன்னே என்ன சொல்கிறோம்? தும்மிக்கிட்டு இருக்கும்போது முருகாங்கிற வார்த்தை தான் உடனே வரும். இரும்புனா அப்படி தான் முருகா அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஒரு இடத்துக்கு வெளியில் கிளம்புறோம், லேசாக கால் தடுமாறுற மாதிரி இடிச்சுக்கிட்ட மாதிரி இருந்தால் முருகா அப்படின்னு தான் அந்த காலை பிடிப்போமே ஒழிய, அந்த தெய்வத்தோட பேரை வந்து யார் ஒருவர் வந்து மனசால அந்த தெய்வத்தை முருகாங்கிற பேரை சொல்கிறாங்களோ அவங்களோட தலைவிதி நல்ல விதமாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். தினந்தோறும் முருகாங்கிற நாமத்தை யார் உச்சரிக்கிறாங்களோ அவங்களோட தலையெழுத்து மங்களகரமாக அந்த முருகப்பெருமான் மாற்ற போகிறாரு. அதனால தான் உங்கள் வாயில் முருகாங்கிற வார்த்தையே வருது. சாதாரணமாக யார் வாயிலும் முருகாங்கிற வார்த்தை வந்துடாது. முருகப்பெருமான் ஒரு குடும்பத்துக்கே வந்துட்டார், அப்போ தான் முருகாங்கிற வார்த்தை ஒரு மனிதர் வாயில் வரும். மற்ற தெய்வங்கள்லாம் பாருங்களேன், ஆடி மாதத்தில் அம்மன் நல்லா கும்பிடுவோம். அது மாதிரி சபரிமலைக்கு கார்த்திகை மாதம் மாலை போடும் பொழுது சாமியே சரணமையப்பான்னு சொல்லுவோம். அது மாதிரி விநாயகருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி அந்த டயத்தில் வந்து நல்லா கொழுக்கட்டையெல்லாம் வச்சு நல்லா சாமி கும்பிடுவோம். ஆனால் தினந்தோறும் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன? நம்ம வழிபடுற தெய்வம் என்னென்னா முருகன் தான். நம்ம வார்த்தையிலே இருக்கார், நம்மளோடைய ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கார் முருகப்பெருமான். நம்ம இதயத்துக்குள்ளே உட்காந்துட்டார். எதுக்கு எடுத்தாலும் அவனை தானே கூப்பிட்றோம். நம்ம தாயாய் வருவார், தந்தையாக வருவார், பெத்த பிள்ளையா வருவார், நம்ம தாத்தாவாக கூட வருவார். யார் ரூபத்திலேயாவது வந்து நம்ம உதவி செய்யக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் தான். யார் ஒருவர் வாயிலிருந்து முருகாங்கிற வார்த்தை வந்துருச்சோ அவங்களோட தலைவிதி நல்ல விதமாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். முருகன் அந்த வீட்டுக்கு வந்துட்டார். அந்த முருக கடவுள் அந்த வீட்டுக்கு துணையாக வந்துட்டார். அந்த வேல் வந்து நிற்கும் அந்த வீட்டில். அப்போ தான் ஒரு மனசுக்குள்ளே முருகாங்கிற வார்த்தை தோணும். யார் ஒருவருக்கும் முருகாங்கிற வார்த்தை தோணுச்சுன்னா வேலவன் துணைக்கு வந்துட்டான்னு அர்த்தம். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.